கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா நல்லதுன்னு தெரிஞ்ச நமக்கு அது இயற்கையில விளைஞ்சதா அப்படின்னு கேட்டா தெரியல, அது நாட்டு கருப்பு கவுனியா அப்படின்னு கேட்டா தெரியல. வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கடந்த ஆறு ஆண்டுகளா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்க நாம நெல் பயிர்களும் சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். அதுல கருப்பு கவுனியை மூன்று ஆண்டுகளா பயிரிட்டு அதை தொடர்ச்சியா அரிசியா அவுலா குருணையா விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த நாட்டு கருப்பு கவுனி ஏன் இதை நாட்டு கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, கருப்பு கவுனி நல்ல விலைக்கு போகுது, அதிகமான வியாபார யுக்திகள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதுக்கான டிமாண்ட் அதிகமா இருக்குங்கிறத நிறைய பேர் கருப்பு கவுனியை பயிர் செய்ய தொடங்குறாங்க. இது வரவேற்கத்தக்கதுதான். ஆனா இங்க ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இதுல ஒட்டு ரகங்கள் உள்ள வருது. அரசாங்கமே ஒட்டு ரகங்கள் உற்பத்தி பண்ணி வெளியிடுறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையும் இருக்கு. அப்போ உண்மையான நாட்டு கருப்பு கவுனி எது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. நாட்டு கருப்பு கவுனியை நம்ம தொடர்ந்து பயிரிட்டு அதை பாரம்பரிய அரிசி தோல் உரிச்சு கருப்பு அரிசியாகவும் அதை இடிச்சு, அதாவது உடைச்சு குருணையாகவும் அதுல இடி ஊற வச்சு இடிச்சு அவுலாவும் தொடர்ச்சியா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த பாரம்பரிய அரிசி நாட்டு கருப்பு கவுனியோடைய அரிசிகள் தேவை அப்படின்னா நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.